எதற்கெடுத்தாலும் கேள்வி எழுப்பும் பாரதிய ஜனதா கட்சி முதலில் காதை பிடித்துக் கொண்டு நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? அவரது மிகப்பெரிய தலைவர், ஜம்மு காஷ்மீர் தலைவராக கட்சியின் செயற்குழு உறுப்பினரான ரவீந்திர ரெய்னா இன்று ஒரு ரீல் போஸ்ட் செய்துள்ளார். அதில் பணியில் மகிழ்ச்சியாக 10 பாதுகாவலர்களோடு நின்று ரீல் தயாரித்துள்ளார். 2000 சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பாதுகாப்பு அதிகாரி கூட இல்லை. ஆனால் ரவீந்திரர் 10 பாதுகாவல்களோடு வீட்டில் ஜாலியாக ரீல் போஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார். இது சரியா? இது சென்சிட்டிவான விஷயம் இல்லையா? அங்கே படுகொலைகள் நடந்து அவர்களின் சிதைகளின் நெருப்பு கூட இன்னும் ஆறவில்லை. ஆனால் இந்த நிலையில் இப்படிப்பட்ட செயலை இவர் செய்துள்ளார். இப்படிப்பட்ட செயல்கள் பாஜகவினரின் உண்மையான முகத்தை, குணத்தை நமக்கு காட்டுகிறது. நாடு முழுவதும் இதை இவ்வளவு தீவிரமாக, சென்சிட்டிவாக கருதப்படும் விஷயம் இவர்களுக்கு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தவில்லை. மக்கள் அரசிடமிருந்து கடும் நடவடிக்கையை எதிர்பார்க்கிறது. இந்தியா பாகிஸ்தானுக்கு மீண்டும் இப்படிப்பட்ட நடவடிக்கையை எடுக்க துணியாத அளவு மரண அடியாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். சம்பவம் நடந்து 13-14 நாட்களான பிறகும் கூட ஒரே ஒரு பயங்கரவாதி கூட ஏன் இன்னமும் கைது செய்யப்படவில்லை? ஒரே ஒரு பயங்கரவாதி கூட ஏன் இன்னமும் பாதுகாப்பு படையினரால் பிடிக்கப்படவில்லை? 700 கிலோமீட்டர் தொலைவுக்கு அவர்கள் இவ்வளவு பயங்கர ஆயுதங்களும் துப்பாக்கிகளும் கொண்டு வந்திருக்கிறார்கள். எவ்வளவு ஆயுதங்கள் அவர்களிடம் இருந்தன? எத்தனை துப்பாக்கிகள் அவர்களிடம் இருந்தன? 700 கிலோமீட்டர் தொலைவு உள்ளே வந்து பிறகு காணாமலே போய்விட்டார்களா? பூமிக்குள் போய்விட்டார்களா? அல்லது வானத்தில் மறைந்துவிட்டனரா என பல கேள்விகள் எழுந்துள்ளன. நாங்கள் அனைவரும் உங்களுக்கு 100% ஆதரவு அளித்து வருகிறோம். ஆனால் நீங்கள் வெட்கமே இல்லாமல் மற்றவர்கள் மீது பழி போட்டுக்கொண்டு வெவ்வேறு பிரச்சனைகளில் திசை திருப்பி விடுகிறீர்கள். எந்த நடவடிக்கைக்கும் முன்னால் ரவீந்திர ரெய்னாவின் உணர்வு குறித்து, அவரது அக்கறை குறித்து இப்போது கேள்வி எழுகிறது. இவரது செயல் குறித்து பாஜக எப்போது மன்னிப்பு கேட்கப் போகிறது?